கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி உலகம் முழுவதும் காதலர் தினத்தை கொண்டாடி மகிழ்ந்த காதலர்கள் தங்கள் துணைக்கு விதம் விதமான பரிசு பொருட்களை வழங்கி காதலை வெளிப்படுத்தி வந்தனர். இந்த தினத்தில் வாடிக்கையாளர்கள் எந்த நகரத்தில் இருந்து அதிகளவு பொருட்களை வாங்கினர், எந்த பொருட்களை அதிகமாக வாங்கினர் என்ற அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவில் இந்த காதலர் தினத்தில் சொக்லேட் அதிகளவில் வாங்கப்பட்ட பொருளாக உள்ளது. ஒரு நிமிடத்தில் சராசரியாக ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சொக்லேட் ஓர்டர்கள் வந்துள்ளது. இதய வடிவிலான சொக்லேட்டுகள் அதிகம் தேடப்பட்ட பரிசுகளில் ஒன்றாக மாறியுள்ளது. இதில் பெரும்பாலானவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட சொக்லேட்டுகளை வாங்கியுள்ளார்கள். விலை உயர்ந்த பரிசாக கல்கத்தாவில் இருந்து ஒருவர் இருபத்தையாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சொக்லேட்டை வாங்கியுள்ளார். அடுத்தபடியாக காட்டாக்கை சேர்ந்த ஒரு வாடிக்கையாளர் ஒரே ஆர்டரில் பதினையாயிரம் ரூபாய் செலவிட்டிருக்கிறார். சூரத்தை சேர்ந்த வாடிக்கையாளர் ஒருவர் பத்தாயிரத்தி எண்ணூறு ரூபாய் மதிப்பில் மதிப்பில் உள்ள உடல் மற்றும் முடி பராமரிப்பு பொருட்களை ஆர்டர் செய்துள்ளார். முந்தைய வாரத்துடன் ஒப்பிடும் பொழுது ரோஜாக்களுக்கான தேடல்கள் பத்து மடங்கு அதிகரித்திருந்தன. டெடி பியர் பொம்மை ஆர்டர்கள் கடந்த ஆண்டை விட அஞ்சூற்றி அறுபத்தெட்டு வீதம் அதிகரித்துள்ளது. நகைகள், வாழ்த்து அட்டைகள் மற்றும் பட்டு பொம்மைகளுக்கான தேடல்களும் ஆண்டுக்கு ஆண்டு பத்து மடங்கு அதிகரித்து கொண்டு வருகிறது. காதலர் தினத்தில் கிட்டத்தட்ட பாதி ஆர்டர்கள் மற்றவர்களுக்காகவே ஆர்டர் செய்யப்பட்டதாகவும் ஒரு கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. நகர வாரியாக ஒட்டுமொத்த காதலர் தின பரிசு பட்டியலில் பெங்களூர் முதலிடத்தை பிடித்து நிற்கின்றது. டெல்லி, மும்பை, ஹைதராபாத் மற்றும் சென்னை ஆகியவை அடுத்த அடுத்த இடங்களில் உள்ளது.